Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு தேங்காய் பால் javvarisi urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தரது மட்டும் இல்லாமல் வாய்ப்புண் வயிற்றுப்புண் ஆத்துறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப இஷ்டப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவு javvarisi சேர்த்துக்கோங்க. இது மாவு javvarisi, நைலான் javvarisi கிடையாது. இந்த ரெசிபிக்கு மாவு javvarisi தான் யூஸ் பண்ணணும். இப்போ இதில் நல்லா சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 கப் ஜவ்வரிசிக்கு 2 கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ javvarisi நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு தடவை நல்லா கலந்துட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியோடு இருக்குது, உருண்டை பிடிக்க வராது. ஸோ இன்னும் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா கலந்துட்டு மூடி வச்சாதான் கீழே இருக்க தண்ணியெல்லாம் எல்லா ஜவ்வரிசிலையும் படும். அதுக்காக தான் அரை மணி நேரம் கழித்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் அரை மணி நேரம் ஊற வைக்கிறோம். இது ஊறிக்கிட்டு இருக்க டைமில் நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே 3/4 கப் அளவு சர்க்கரை, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெள்ளை சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. javvarisi தண்ணியெல்லாம் உள்ளே இழுத்துட்டு நல்லா ஊறி வந்திருக்கு. உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு இது போல் தட்டிக்கோங்க. கையில் ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கையில் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ அப்படி இல்லைன்னா தண்ணி தொட்டு கூட உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் எண்ணெய் தடவிருக்கேன். நல்லா தட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை இதில் ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா சைடும் மூடி விட்டுருங்க. பூரணம் வெளியில் வராதபடி நல்லா டைட்டாக மூடி விட்டுறணும்.
இதே மாதிரி மீதி இருக்க ஜவ்வரிசிலையும் உருண்டை பிடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இட்லி பிளேட்டில் இட்லி துணியை நினச்சி போட்டு வச்சுருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ண உருண்டைகளை வச்சிடலாம். நம்ம எடுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக 8 உருண்டைகள் வந்திருக்கு. நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் இதை வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை உடனேயே வெளியில் எடுக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா தான் வெளியில் எடுக்கணும். அப்போ தான் உருண்டைகள் உடையாமல் ஈஸியாக வெளியில் எடுக்க வரும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. பார்க்குறதுக்கு கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். நீங்கள் தொட்டு பார்க்கும்போது அப்படியே ஜெல்லி மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட மிஸ்டேக்ஸ் இல்லாமல் பர்ஃபெக்டான javvarisi urundai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். இதை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைமில் உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.